திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. உலகம் முழுக்க இஸ்ரேலை உற்று நோக்கிட்டு இருக்கு. அடுத்து இவங்க என்ன பண்ண போறாங்க, போரை பெருசா மாத்தி உலக போரா மாத்தி விட்டுருவாங்களோன்னு. அப்பேற்பட்ட இந்த நேரத்துல இஸ்ரேலில் எந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மை நிலவணும், ஆனா நிலவல. உள்ளுக்குள்ள இருக்க பெருந்தலைகளே இப்ப டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டாங்க வார்த்தைகளால. அப்பேற்பட்ட விஷயங்களை பத்தியும் இன்னும் சில அப்டேட்ஸை பத்தி தான் தொடர்ந்து பார்க்க போறோம் இந்த ஷோல. இதை தெரியுறாருல, இந்த மனுஷன் பேரு பென் வீர். இவர் தான் இஸ்ரேலோட நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர். அதை ஒருத்தர் தெரியுறாருல, அவர் தான் ஷின்பெட்டோட சீஃபுங்க. ஷின்பெட்னா ஒன்றும் குழம்பிடாதீங்க, இஸ்ரேலை காக்கிற மிக முக்கியமான கவச அமைப்புகள் இவங்க தான் பிரதானமே. அப்பேற்பட்ட இந்த ரெண்டு பேருக்கும் இடையில வார்த்தையை முதல் பெருசாக வெடிச்சு, அது கடைசியில் கேலண்ட் இருக்காரு பாருங்க, அவர் வாயிலேருந்து வார்த்தைகளை வரவழைச்சி ஒரு மாதிரி இடியாப்ப சிக்கல் மாதிரி போயிட்டு இருக்குங்க இஸ்ரேல் முழுக்கவும். இதுக்கான காரணம் எங்க தெரியுமா ஆரம்பிச்சது இந்த கலைபரத்துக்கு? இந்த பென் இருக்கார்ல, இவரு கையால் ஆகாதவருப்பா, இவரெல்லாம் வச்சுக்கிட்டு உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அந்த நபர் இருக்காரு பாருங்க, அவரு போட்டு கொடுத்துருக்காரு. யாருக்கிட்ட? இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் கிட்டையும், இஸ்ரேலோட பாதுகாப்புத்துறை அமைச்சரான கேலண்ட் கிட்டையும், அப்புறம் இஸ்ரேலோட மிக முக்கியமான அமைச்சர்கள் கிட்டையும் போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இதை ஒரு ஒவ்வொருத்தர்கிட்டயா போய் சொல்லிட்டு இருக்க முடியாதுல்ல, ஒரு லெட்டரை எழுதி அது எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணி தொலைச்சிட்டாருங்க. ஸோ இதனால தான் அவ்வளோ பெரிய கூத்தாங்க. கேலண்ட் இருக்கார்ல, இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு அந்த லெட்டரை பார்த்து படித்து முடிச்ச பிற்பாடு, பெண்ணை ஷின்பெட் எத்தனையோ முறை எச்சரிச்சிருக்காங்க, ஆனால் பொறுப்பே இல்லாமல் இந்த பெண்ணு நடந்திருக்கா, அப்படி அவர் தலைமையில் இருக்க அதிகாரிகளும் நடந்திருக்காங்க. எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துறதுனால தான் இஸ்ரேல் மேலே வர்றவன் போறவங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்கான். நீங்கள் இருக்கிறதுக்கு அந்த போஸ்ட்டை இல்லாமே இருக்கலாமே அப்படின்னு இந்த மனுஷன் கொதிச்செழுந்து பேசியிருக்காரு. அந்த ஒரு லெட்டர் பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? இன்னொரு பக்கம் பெண் இருக்கார்ல, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, ஓ என்னை பற்றி எழுதுற அளவுக்கு அவ யோகியமா, ஷின்பெட்டோட சீஃப் இருக்கார்ல அவர் ராஜினாமா பண்ண சொல்லுங்க, அவர் அந்த போஸ்ட்டுக்கு லாயக்கில்லைன்னு இவர் ஒரு பக்கம் தாக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது ஒரு கட்டத்தில் மேலே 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 போயிட்டு பென் தன்னோட ஸ்டேட்மெண்ட்டை இன்னும் பெருசாக விட ஆரம்பிச்சாருங்க. கேலண்ட் இருக்கார்ல, அவரை டைரக்டாக அட்டாக் பண்ணுற மாதிரி பேசியிருக்காரு.
கேலண்ட், உங்கள் வேலையை முதல்ல நீங்கள் ஒழுங்காக பாருங்க. சிட்டிங் மினிஸ்டருங்க, டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவரை பார்த்து சொல்கிற வார்த்தைகள் பார்த்தீங்களா? உங்கள் வேலையை முதல்ல ஒழுங்காக பாருங்க. ட்விட்டரில் என்னை பற்றி நீங்கள் என்னென்னமோ பேசுகிறீங்க, என்ன தாக்குறீங்களே, அதுக்கு பதிலாக லெபனானில் இந்த ஹெஸ்புல்லா அமைப்புலாம் இருக்கு பாருங்க, அவங்கள போய் தாக்குங்க, கொஞ்சமாச்சும் நம்ம நாட்டுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தேவையான வேலையை செய்யுங்க கேலண்ட், எதுக்கு இது போல் இறங்கி வந்து இந்த வேலையை பார்க்கணுன்ற மாதிரி கேட்குறாரு. இஸ்ரேலுக்குள்ள ஏற்கனவே குழப்பம், இதில் அடுத்த கட்ட குழப்பமா இந்த மூன்று தலைகளை முட்டிக்கிட்டு நிற்கிறது. எனக்கு தெரிஞ்சு பென்னை இதுக்கப்புறம் அந்த போஸ்ட்ல இருந்து தூக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கம்மிங்க. ஏன்னா Israel prime minister Benjamin Netanyahu இருக்கார்ல, அவர் கேலண்ட்டுக்கு எதிராக நிற்கிறாரு. இப்போ நெத்தன்யாகு பக்கம் ஒரு டிக்கெட் வந்த மாதிரி தான் பென்னு மாறி இருக்காரு. இந்த கூத்து எப்படி போக போகுது? ஒரு நாடு ஒரு அணியாக இருந்து போரிட்டாங்கன்னா எதிரிகளை துவம்சம் பண்ணலாம். அந்த ஒரு நாட்டுக்குள்ள பல அணியாக மாறினாங்கன்னா உங்களுக்கே புரியுது என்ன சொல்ல வரேன்ட்டு. ரைட்டு, இப்போ ஸ்க்ரீனில் ஒரு ஆறு பேர் தெரியுறாங்களே, இவங்க எல்லாருமே பணைய கைதிகள், ஹாஸ்டேஜஸ். காசால ஐடிஎஃப் இருக்காங்களே, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸு, இவங்க இவங்க ஆறு பேரைய மீட்டாங்க. ஆனால் உயிரோடு இல்லைங்க, பிணமாக மீட்டாங்க. மீட்கப்பட்ட அந்த பிரேதங்களை ஃபுல்லாக சோதனை பண்ணி பார்க்குறப்ப அவங்களோட உடம்புல துப்பாக்கி தோட்டா தொலைச்ச தடயம் இருந்திருக்கு. ஸோ இவங்களை யாரும் சுட்டு சாகடிச்சிருக்காங்கன்னு கிளியர் கட்டாக புரியுது. ஹமாஸ் தான் இவங்களை கொலை பண்ணுச்சு, எப்படி அவங்களுக்கு இந்த ஹாஸ்டேஜஸை கொலை பண்ண மனசு வருது அப்படின்னு இஸ்ரேல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, ஏம்பா ஹாஸ்டேஜை காக்கிறதுக்காகவே நாங்கள் கைகளில் துப்பாக்கி கொடுத்து சில பேரை நாங்கள் பணியமர்த்தி வச்சுருக்கோம், அவங்களோட வேலையை அவங்கள ஃபுல்லாக பாதுகாத்து வச்சிருக்கிறதா, அப்படிப்பட்ட அவங்க எப்படிங்க சாவடிப்பாங்க அப்படின்னு ஹமாஸ் ஒரு பக்கம் கேட்குது. ஆக்சுவலாக ஒரு சந்தேகம் இப்போ பெருசாக எழுந்திருக்குங்க. என்னன்னா, இந்த ஹாஸ்டேஜஸ் பிரேதங்கள் கிடைச்சிச்சுன்னு சொன்னல, அதுக்கு முன்னாடி it means அந்த கிடைச்ச நேரம் இருக்குல்ல, அதுலேருந்து சில நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த இஸ்ரேலோட ஆப்ரேஷன் ஒன்று அங்கே கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஆப்ரேஷனாலே ஏவுகணை மழை, ராக்கெட் மழை, ட்ரோன் மழை, துப்பாக்கி தோட்டாக்கள் செதறல்னு ஆயிரத்தெட்டு நடக்கும். ஸோ இது போல் நடந்த ஆப்ரேஷனில் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸு இந்த ஹாஸ்டேஜஸை கொன்னுட்டாங்களா, தவறுதலாக கொண்டு இருப்பாங்களா அப்படின்ற சந்தேகத்தை இப்போ பெருசாக வளர்த்துருக்கு. ஆனால் ஐடிஎஃப் இன்னும் திரும்ப திரும்ப என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நாங்களாம் இதை பண்ணவே இல்லை, எங்களுக்கு என்னமோ இந்த ஹமாஸ் தரப்பினர் சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை முன்னெடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஹாஸ்டேஜஸ் அவங்களே கொன்னுட்டு நாங்கள் கொன்ன மாதிரி பிம்பத்தை கிரியேட் பண்ணி உலகம் முழுக்க எங்களுக்கு எதிர்ப்பலை சம்பாதிக்க வைக்க அவங்க வேலை பார்த்துட்டு இருக்க மாதிரி ஐடிஎஃப் சொல்லியிருக்கு. இல்லை இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா மக்களே, இந்த அக்டோபர் செவன்த் அட்டாக் முடிஞ்ச பிற்பாடு இந்த யூதர்களில் கிட்டத்தட்ட இருநூற்று ஐம்பத்தி ஒரு பேரை இந்த ஹமாஸ் அமைப்பினர் ஹாஸ்டேஜஸாக பிடிச்சிட்டு போனதா ஒரு தகவல் இருக்குல்ல, அதில் இப்போதைக்கு மிச்சம் இருக்கிறது நூற்றி அஞ்சு பேர் மட்டும்தானா. இதுக்கு முன்னாடி சில ஹாஸ்டேஜஸ்லாம் விடுவிக்கப்பட்டிருந்தது, ரெஸ்கியூ பண்ணியிருந்தது, அப்புறம் கொல்லப்பட்டது எல்லாமே போக நூற்றி அஞ்சு பேராங்க. இந்த நூற்றி அஞ்சு பேர் சார்ந்த இன்னொரு புதிய தகவலும் கிடைச்சிருக்கு. இதில் ஏற்கனவே முப்பத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கலாம்னு அந்த அதிர்ச்சி தகவல். ஸோ எத்தனை ஹாஸ்டேஜஸான மிஞ்சிருக்க போறாங்க? ஏன்னா இவங்களை காரணமாக வச்சுக்கிட்டு தான் காசால இந்த இஸ்ரேல் இன்னும் பயங்கரமாக போரை தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் ஹாஸ்டேஜஸ் அங்கே யாரும் இல்லை அப்படின்னா இவங்க போர் புரியறதுக்கு காரணமே இல்லாமல் போயிடும். ஸோ அரசியல் போர்க்களம் வரைக்கும் எப்படி விளையாடுது பார்த்தீங்களா?
அல் ஜோரி ஆக்சுவலாக இப்போதைக்கு உலகம் முழுக்க பேசப்பட்டு இருக்க ஒரு பெயர்னா இதுதான். இது ஹமாஸோட ஒரு டெட்லி தயாரிப்பான ஒரு ஹோம் மேடு ட்ரோன்ஸுங்க. ஏன்னா ஹமாஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு வெடிகுண்டை தயாரிக்கணும் இல்லை ஆயுதத்தை புதுசாக நம்ம தயாரிக்கணும் அப்படின்னா இவங்க அதை சார்ந்து வெளிநாடுகள்கிட்ட பெருசாக அப்ரோச் பண்ண மாட்டாங்க. எதிரி நாடுகள் அவங்கள நோக்கி பயன்படுத்துகிற சில ஆயுதங்கள் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து வச்சு ஃபுல்லாக ஆயுதங்களை அவங்க கிரியேட் பண்ணி அவங்களுக்கு எதிராக அடிப்பாங்க. இதே மாதிரி ஹோம் மேட் ட்ரோன்ஸையும் அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு பேர் தான் அல் ஜூரி. இது ஆக்சுவலாக ஒன் வே அட்டாக் ட்ரோனுங்க. ஒரு முறை லான்ச் பண்ணிட்டா முடிஞ்சு போயிடுச்சு. இது போயிட்டு ஒன்று டார்கெட் அடிக்கணும், இல்லைனா போகிற வேலை இது சாவணும். கிட்டத்தட்ட தற்கொலைப்படை தாக்குதல் மாதிரி தான் அந்த ட்ரோன்ஸோட வேலை. இதோட இப்போதே மெயின் டார்கெட் என்ன தெரியுமா? ஐடிஎஃபோட command centre and communication centre. இவ்வளோ நாள் இல்லாமல் எதுக்கு இப்போ திடீர்னு இந்த அல்ஜூரியை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் ஹமாஸ் இந்த வெப்பனை வெளியவே எடுக்கல. ஃபர்ஸ்ட் டைம் இப்போ எடுத்திருக்காங்க. காசா வார் ஆரம்பிச்சிலிருந்து முத முறையை இப்போ தான் எடுத்திருக்காங்க வெளியே. இது சமீபத்தில் இந்த ட்ரோனை வச்சு அவங்க அட்டாக் பண்ணதில் இது தெரியுறாருல ஒரு சோல்ஜர், இவர் கொல்லப்பட்டாருங்க. பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கார்ல, பத்தொன்பது வயசு தான். இவர் பேர் அஷ்கெனாசி. ஐடிஎஃப் இருக்குல்ல, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், அதில் ஒரு சோல்ஜராக சேவையாற்றிட்டு இருந்தவர். இந்த ஐடிஎஃபோட ஃபோர் ஹண்ட்ரட் ஃபர்ஸ்ட் பிரிகேட் இருக்குல்ல, இதில் இருக்க ஃபார்ட்டி சிக்ஸ்த் பெட்டாலியனை சேர்ந்தவர் தான் இந்த வீரர். அப்பேற்பட்ட இவரை இந்த அல்ஜுவாரியை வச்சு தான் இந்த ஹமாஸ் அமைப்பினர் கொண்டு இருந்தாங்க. காசால இது வரைக்கும் உயிரிழந்திருக்க, கொல்லப்பட்டிருந்த கூட வச்சுக்கலாமே, அந்த ஐடிஎஃப் வீரர்கள் எண்ணிக்கை முன்னூற்று முப்பத்தி ஆறு பேராங்க. இதை சொல்லியிருக்கிறது அல் மைதீன் அந்த தரப்புல சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இது எக்ஸாக்டான நம்பர்ஸ் கிடையாது, குறைத்து காண்பிக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அங்கே கொல்லப்பட்டிருக்க இஸ்ரேலிய சோல்ஜர்ஸோட எண்ணிக்கை எழுநூறை கடந்திருக்கிறதா இன்னொரு தரப்புல இருந்தும் தகவல் வெளியாயிட்டு இருக்கு. ஆனால் இதுல எதுவுமே உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள். ஹமாஸ் அமைப்போட பொலிட்டிக்கல் சீஃபான இஸ்மாயில் ஹனியாவை ஈரான்ல வச்சு கொலை பண்ணியிருந்த விஷயம் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது யார் பண்ணுன்ற கேள்விக்கு israel இப்போ வரைக்கும் நாங்கள் தான் ஒத்துக்கவே இல்லை, அவங்க மறுக்கவோ இல்லை. ஒருவர் நியூட்ரலாக ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஆனால் ஈரான் தலைமையில் பல அமைப்புகளும் கன்ஃபார்மாக சொல்றாங்க israel தான் கொண்டு இருக்கு. அவர் இல்லைன்னா யாருக்கு பெனிஃபிட்னு பார்த்தா இஸ்ரேலுக்கு தான். அப்போ நீங்கள் தான் கொண்டு இருக்குன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக தான் ஈரான் israel அடிக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஹமாஸ் israel மேலே ஒரு தாக்குதலை நடத்தும். ஆனால் அதில் நாம் எதிர்பார்க்குற மாதிரி தாக்குதலாக இல்லாமல் மொசாட் ஒரு ஆப்ரேஷனை பண்ண எப்படி பண்ணுவாங்க, அது மாதிரி ஒரு அட்டாக்கை ஹமாஸ் பண்ண போதுன்னு அடுத்த கட்ட பெரும் தகவல் ஒன்று. இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சேனல் டுவெல் இருக்குல்ல, அந்த தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் ஹமாஸ் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்களாம். அது என்ன முடிவுனா, இந்த வெளிநாடுகளில் வசிச்சுக்கிட்டு இருக்க இஸ்ரேலிய குடிமக்கள் இருக்காங்களே, அவங்கள டார்கெட் பண்ணி நம்ம கொல்லணும். அப்படி கொன்னா அது israel மேலேயே நம்ம கை வச்சதுக்கு சமம். இப்போ ஏற்பட்ட அடியை தான் நாம் அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஹமாஸ் அமைப்பு திட்டம் போட்டிருக்காங்களாம். இது அப்படியே எப்படி சிங்க் ஆகுது பாருங்க. ஏன்னா மொசாட் நிறைய வெளிநாடுகள் சார்ந்த ஆப்ரேஷன்ஸ் தான் ஈடுபடுவாங்க. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ரேட்டை வர காட்டுவாங்க. டார்கெட்டை கரெக்டாக கொத்தி தூக்கிட்டு வருவாங்க, இங்கே வச்சு எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இதே பேட்டர்னை இவங்க பண்ண எப்படி இருக்கா ஹமாஸ், அதை தான் சொல்கிறாங்களாம். ஆக்சுவலாக இந்த சேனல் டுவெல்வுக்கு ஒரு குழப்பம் இருக்காங்க.
இவங்க வெளிநாடுகளில் இருக்க இஸ்ரேலியர்கள் மேலே அட்டாக் பண்ணுறாங்கன்னா அவங்க மக்களா இல்லைன்னா அதிகாரிகளா? இஸ்ரேலிய சிட்டிசனை இவங்க டார்கெட் பண்ண போகிறாங்களா இல்லைன்னா அதிகாரிகள் வரைக்கும் போக போகிறாங்களான்னு ஒரு குழப்பம் இவங்களுக்கே இருக்கான். இந்த கிரிமினல் நெட்ஒர்க்ஸ் இருக்குல்ல, நிறைய காசு கொடுத்தா வேலையை பார்க்கறதுக்கு, சித்தாந்த ரீதியாக வேலையை பார்க்கறதுக்கு அவங்களோட டையப் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த ஹமாஸ் டையப் வைக்கலாமா? ஆக்சுவலாக அப்ராட்ல அட்டாக் பண்ணுற அளவுக்குலாம் ஹமாஸுக்கு கேப்பபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 கம்மிங்க. ஏன்னா அவங்க நியூஸில் அடிக்கடி நீங்கள் பேரை பார்க்கறதுனால பெரிய அமைப்பு மாதிரி தெரியும், ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஹெஸ்போலா நீங்கள் பெருசுன்றீங்கன்னா ஓகே, அது புரியுது. ஆனால் அதை விட பத்து மடங்கு சிறிய அமைப்பு தான் இந்த ஹமாஸ். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் டிசம்பர் மாதம் வாக்கில் ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸ், டென்மார்க் இந்த பகுதிகளில் இருந்து சில நபர்கள் கைது பண்ணப்பட்டிருந்தாங்க. எதுக்காகன்னு தெரியுமா? ஹமாஸ் அமைப்போட உறுப்பினர்கள் இவங்க, அதுக்கான சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு தான் அத்தனை பேரை பட்டு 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 அந்த ஒரு மாதத்துல அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்க ஏதோ அட்டாக் பண்ண தான் வந்திருக்காங்க, ஆனால் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தூக்கிட்டாங்க அவங்கள. இஸ்ரேலிய தூதரகங்கள் இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணி அடிக்க தான் இவங்க வந்திருக்காங்கன்னு ஒரு பெரும் குற்றச்சாட்டு நிலவுச்சு. ஸ்வீடனில் இருக்க இஸ்ரேலிய தூதரகம் வரைக்கும் கூட இந்த பிளான் எக்ஸிகியூஷன் சார்ந்த வரைக்கும் போலங்க, அதுக்கு முன்னாடி முடிச்சு விட்டுருக்காங்க அதிகாரிகள். ஸோ இதுக்காக தான் சொல்கிறேன், அப்ராட்ல போயிட்டு அட்டாக் பண்ணுற அளவுக்கு ஹமாஸுக்கு இன்னும் பெருசாக கேப்பபிலிட்டி இல்லைன்னு தான் தோணுது. ஆக்சுவலாக இந்த ஒரு பர்சன் இருக்கார்ல, ஹவுதியோட லீடரான அப்துல் மலிக், இவர் ஸ்டேட்மெண்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்காருங்க. அதில் தெளிவாக ஒரு ரீசனை சொல்லியிருக்காரு. அது ஒரு ரீசன் சார்ந்து தான் சொல்கிறேன். அதாவது ஈரான் இஸ்ரேலை கண்டிப்பாக அடிக்கும்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் எதுக்கு அவங்க உடனே அடிக்காமல் இவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டே போகிறாங்க? இந்த தாமதத்துக்கான காரணம் என்ன? இந்த காரணத்தை தான் இவர் இப்போ சொல்லியிருக்காருங்க. அப்துல் மலிக் என்ன சொல்றாருன்னா, ஈரான் பதிலடி கொடுக்கறதுல தாமதம் ஏற்பட்டிருக்குதான், ஆனால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. என்னன்னா, இவங்க போட்டுட்டு இருக்க திட்டம் இருக்குல்ல, அந்த திட்டத்தை ரொம்ப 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 ஷார்ப் ஆகிட்டு இருக்காங்களாம். யாராலையும் யூகிக்க முடியாத அளவுக்கு ஷார்ப் ஆகிட்டு இருக்காங்களாம். ஸோ இதுக்கு சில டைம் தேவைப்படுதான். இதுக்காக தான் இந்த தாமதம் ஏற்படுதே தவிர வேற எந்த காரணமும் இதுக்கு பின்னாடி கிடையாது. ஆனால் எல்லாம் எழுதி வச்சுக்கலாம், உச்சகட்ட பயத்தில் israel இருக்கு, இது தாக்குதலுக்கு அப்புறம் இன்னும் அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாருமே பில்டப் பயங்கரமாக கொடுக்குறாங்க, பட் என்ன அட்டாக் பண்ண போறாங்கன்றது இது வரைக்கும் க்ளூலெஸ்ஸாக இருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த நேரம் இருக்கு பாருங்க, இக்கட்டான இந்த நேரம் இஸ்ரேலுக்கு. இப்போ இஸ்ரேலுக்குள்ள இருக்க பெருந்தலைகள் சண்டை போடுறதெல்லாம் ஏற்கத்தக்கதே கிடையாது. ஏன்னா இந்த பெரிய ப்ராப்ளத்துக்கு பேஸாக இருக்க பில்லரு israel தான். அவங்க நினச்சா இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலாம், அவங்க நினச்சா ப்ராப்ளத்தை எஸ்கலேட்டும் பண்ணலாம். அப்பேற்பட்ட சுச்சுவேஷனில் அடுத்த ஒரு வார் இஸ்ரேலுக்கு வெடிக்குன்ற சுச்சுவேஷனில் இவங்கெல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சாங்கன்னா israel நிலைமை என்ன ஆகும்? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.